தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விக்ரவாண்டி வாக்கு எண்ணிக்கை முதல் சுற்று நிலவரம், திமுக அதிர்ச்சி. விக்ரவாண்டி வாக்கு எண்ணிக்கை முதல் சுற்று நிலவரம், திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது. என்னவென்று சொன்னால், விக்ரவாண்டி இடைத்தேர்தல் புகழேந்தி அவர்கள் மரணத்தினால் ஏற்பட்டது. இந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திமுக 500 முதல் 700 கோடி ரூபாய் வரை செலவு செய்தது. ஏறத்தாழ 80% வாக்குகளை எளிதாக பெறலாம் என்று எதிர்பார்த்தது. ஏனென்று சொன்னால் அதிமுக களத்தில் இல்லை. ஆகவே 80% வாக்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தது. அதை எதிர்பார்த்துதான் 500 முதல் 700 கோடி ரூபாய் செலவு செய்தது. ஆனால் 65% வாக்குகள் தான் கிடைத்துள்ளது. எண்ணப்பட்டுள்ள 7000 வாக்குகளில் 4560 வாக்குகள் பெற்றுள்ளது. அது 65% வாக்குகள் பெற்றதால் திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது. எதிர்பார்த்த அந்த 80% வாக்குகள் கிடைக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 25% வாக்குகள் கிடைத்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 65% வாக்குகள் பெற்றதால் திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது. இன்னும் மீத உள்ள சுற்றுகளில் திமுக பின்னடைவை சந்திக்கிறதா, ஏறுமுகமாக இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.